வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய பொருளாகும். உடலினுடைய இரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைக்க உதவக்கூடிய பூண்டை அன்றாடம் உணவுகளில் சேர்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்குமே பூண்டுல சில ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிலருக்கெல்லாம் உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழக்கிறது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் உண்பது சிறந்தது. ஸோ பூண்டினுடைய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. ஏன் அப்படின்னா ரத்த அழுத்தத்தில் நேர்மறையான விளைவை கொண்டிருக்கிறதாக பூண்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ரத்த அழுத்தம் இருக்கும்போது நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். நரம்புகளில் இறுக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா இதயத்திற்கு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் போகாது. இதனால இதயத்திற்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்காம போறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயங்கள் ஏற்படலாம். இதனால தான் பிபி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் பிபி பிரச்சனை உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பிபி ப்ராப்ளத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பராமரித்துக் கொள்வதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ராலோடைய அளவை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. நம் உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால்கள் வந்து அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாகவும் இருக்கணும். உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ரால்களை தயாரிக்கிறது கல்லீரல் தான். ஸோ நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்தும் கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு கிடைக்கும். கொலஸ்ட்ராலில் வந்து நல்ல கொலஸ்ட்ராலை HDL அப்படின்னு சொல்லுவோம், கெட்ட கொலஸ்ட்ராலை LDLனு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி 2 டைப்ஸ் ஆஃப் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து நமக்கு இருக்குது. இப்போ பூண்டு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்க்கும் போது LDL அப்படின்ற அந்த கெட்ட கொழுப்பை குறைக்கிறதன் மூலமாக, HDL அப்படின்ற அந்த நல்ல கொழுப்பை அதிகரிப்பதன் மூலமாக கொலஸ்ட்ராலுடைய அளவை தேவையான அளவுக்கு நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டுமே மேம்படுத்துவதற்கு பூண்டு உதவக்கூடும். பூண்டு நம்ம உணவுகளை சேர்த்துக் கொள்ளக்கூடிய அதே வேளையில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்கங்களான புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கிறது, உடல் எடையை வந்து நமக்கு குறைச்சிட்டோம் அப்படின்னாலே ஒமேகா 3 அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே நம்மளுடைய அந்த ஃபுட்ஸில் வந்து அன்றாடம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நல்ல கொழுப்புகளை உயர்த்தலாம், கெட்ட கொழுப்புகளை குறைச்சிக்கலாம். ஸோ கொழுப்புகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவது தடுக்கப்படும். இதனால் ரத்த நாளங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கொலஸ்ட்ராலையும் வந்து சேர்த்துக்காது, சேர்த்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலையும் வெளியேற்றிடும். ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கிறதால இதயத்திற்கு போதுமான அளவு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயத்தை கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்து பாதுகாத்து பன்மடங்கு சீரான துடிப்போட பலம் பெற வைக்கிறதுக்கெல்லாம் நாம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது பூண்டு.
பூண்டுல வந்து அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கலவைகள் இருக்கு. இது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் மூட்டு வலி, முடக்குவாதம், கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுக்கு காரணம் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள். இந்த பண்புகள் கிடைக்கும் போது காரணம் பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த கலவையால் தான் அந்த பண்புகள் கிடைக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, பூண்டை வந்து நம்ம நறுக்கி கொஞ்ச நேரம் வந்து அதை அப்படியே வச்சிருக்கணும். அப்படியே வச்சிருக்கும் போது அதில் அல்லிசின் கலவை வந்து கூட்டுப் பொருளாக உருவாகும். அப்போ நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், இந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் கிடைக்கும். இதனால் நாள்பட்ட நோய்களான பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முடக்குவாதம், புற்றுநோய் சார்ந்த பிரச்சனை, இதய சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்தையுமே நம்ம எதிர்த்து போராடக்கூடிய அந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்பு நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நாள்பட்ட நோயும் இல்லாமல் நாம் நலமோடு இருக்கலாம். புற்றுநோய்களுடைய அபாயத்தை குறைக்கக்கூடியது பூண்டு. பூண்டு வந்து புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் இந்த மாதிரி கேன்சர்ஸினுடைய வளர்ச்சியினுடைய அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு அதிகமாக உட்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத பல ஆய்வுகளை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் எந்த டைப் ஆஃப் கேன்சரஸாக உங்களுக்கு இருந்தாலுமே குறிப்பாக வந்து இந்த கேன்சர்ஸை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது எது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு தொடர்பான புற்றுநோய், உணவு குழாய் தொடர்பான புற்றுநோய், பெருங்குடல் தொடர்பான புற்றுநோயினுடைய வளர்ச்சியை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்றதை ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் பொதுவாகவே வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல்களை எதிர்த்து போராடுவதற்கான அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது தான் பூண்டுன்றதை நம்ம பார்த்தோம். அதனால் கேன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் எதிர்த்து போராடுவதற்கு, கேன்சர் சிம்டம்ஸ் எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு, புற்றுநோயிலிருந்தே விலக்கு பெறுவதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. இதனால செல்கள் வந்து வேகமாக நம்மளுக்கு அழிந்து போய்விடாமல் பாதுகாக்கிறதுல வெள்ளை பூண்டு வந்து அதிக பங்கு வகிக்குது. ஏன்னா செல்கள் வந்து அழிந்து போகாம ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் உயிர் வாழும். எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது என்ன பண்ணும் அப்படின்னா மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் ரத்த ஓட்டத்தை வெகுவாக தூண்டும். ஸோ மூளைகளில் இருக்கக்கூடிய நரம்புகளிலும் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் பாயும் போது நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நமக்கு எந்த விதமான இந்த மாதிரி பக்க விளைவுகளுமே நமக்கு வந்து இருக்காது. நமக்கு அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமும் இருக்காது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களை கூட தவிர்ப்பதற்கு பூண்டு வந்து நமக்கு பெரும் பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்குது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய பலருக்குமே பூண்டு எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு அது நன்மை பயக்கும். ஏன்னா அது பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை எல்லாத்தையுமே நமக்கு நீக்கிட்டு போதுமான அளவுக்கு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை கொடுத்து இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைக்கும்ன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டினுடைய பங்கு மிகவும் அருமையானது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசன் அப்படின்ற அந்த கலவை வந்து பாக்டீரியாக்களையும் தொற்றுக்களையுமே நமக்கு எதிர்த்து போராடும். பூண்டுல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவக்கூடிய கலவைகள் இருக்கிறதால நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இது நன்மை பயக்கும். ஏன்னா அந்த ப்ராப்ளத்தை அவங்களுக்கு சரி பண்ணிடும். பூண்டில் அல்லிசின் கலவை இருக்கிறதால தான் இது இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நமக்கு குணப்படுத்துது. சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நமக்கு வராமல் தடுக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம், அந்த இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங்காக வைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பூண்டு தான். இப்படிப்பட்ட பூண்டை வந்து நம்ம அளவாக சாப்பிட வேண்டியது அவசியம். ஒருவேளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சில பக்க விளைவுகள் கூட நமக்கு ஏற்படும். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சிதை மாற்றம் நமக்கு ஏற்படும். அதாவது பூண்டுல வந்து அல்லிசின் அப்படின்ற கலவை இருக்குன்றது நம்ம பார்த்தோம். ஸோ இதனுடைய தனித்துவமான நறுமணம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம அதை உட்கொள்ளும் போது வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம அளவோடு தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயிற்று உப்புசம் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். பூண்டு சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டீங்கன்னா வயிற்று உப்புசம், வாயு, வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஏன்னா பூண்டுல வந்து ஃப்ரக்டான் என்ற கார்போஹைட்ரேட் இருக்குது. இது சிலருக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஜீரணிக்க கஷ்டமாக இருக்கும். செரிமான மண்டலம்லாம் வீக்காக இருக்கிறவங்களுக்கான அந்த ப்ராப்ளம் வரும். ஸோ குறிப்பாக அதனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவோடு சாப்பிட்டீங்கனாலே அது உங்களுக்கு நல்லது தான். சருமம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து அரிதிலும் அரிதாக பூண்டு வந்து ஏற்படுத்தலாம். ஏன்னா பூண்டு வந்து நேரடியாக சருமத்தில் தடவிட்டோம் அப்படின்னா எரிச்சல், அப்புறம் அந்த சருமம் வந்து சிவக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சிடும். அதனால் பூண்டில் வந்து சருமத்தில் வந்து கடுமையான அந்த கலவைகள் வந்து உங்களுக்கு குறிப்பாக வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் அது உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் சருமத்தில் வந்து பூண்டு நம்ம தேய்க்கக்கூடாது. ரத்தப்போக்கு அபாயம் உங்களுக்கு ஒரு வேளை ஏற்படலாம். பூண்டு வந்து ரத்தப்போக்கு அபாயத்தை வந்து அதிகரிக்கும். ரத்தப்போக்கு கோளாறுகள் இருக்கிறவங்களுக்கு அல்லது ரத்தத்தை மெலிக்கக்கூடிய மருந்துகள், அந்த மெடிசன்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா பூண்டு வந்து குறிப்பாக உங்களுக்கு ஆபத்தானது. நீங்கள் வந்து அந்த மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது பூண்டு சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து ஒவ்வாமை பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். சிலருக்கெல்லாம் பூண்டு வந்து அலர்ஜியாக இருக்கலாம். இது வந்து சொறி, வீக்கம், சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரி அறிகுறிகளை ஏற்படுத்தும். பூண்டை உட்கொண்டதுக்கப்புறம் இந்த அறிகுறிகளை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா உடனே மருத்துவரை வந்து நீங்கள் அணுக வேண்டியது நல்லது. ஸோ இந்த மாதிரியான பல பக்க விளைவுகளும் வந்து பூண்டில் இருக்கும். ஆனால் அது ஒரு சில பேருக்கு தான் ஏற்படும், அனைவருக்குமே ஏற்படாது. ஏன்னா பூண்டு இயற்கையாகவே நமக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அளவோடு சாப்பிடுங்க, அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.